ஃபஸ்ட்டு போய் ரேஷன் புக்கை கொடுத்தீங்கன்னா அதில் நோட் பண்ணிவிட்டு உங்களுக்கு என்ன கொடுப்பாங்க? ஒரு டோக்கன் கொடுப்பாங்க. அதுக்கப்புறம் நீங்கள் டோக்கன் இல்லாமல் புக்கை கொடுத்தா கூட தரமாட்டாங்க. எதை கொடுத்தா தான் கொடுப்பாங்க? டோக்கன் தான் முக்கியம். அதுக்கப்புறம் புக்கு முக்கியம் இல்லை. அதில் மார்க் பண்ணிட்டாங்க டோக்கன் கொடுத்தாச்சுன்னு. அதுக்கப்புறம் எது முக்கியம்? டோக்கன் முக்கியம். அதே மாதிரி தான் நீங்கள் ரட்சிக்கப்பட்டவுடன் பரலோகத்துக்கான டோக்கன் தான் பரிசுத்த ஆவியானவர். அவர் இருந்தால்தான் நீங்கள் எடுத்துக்கொள்ளப்பட முடியும். பரிசுத்த அபிஷேகம் பெறாமல் வருகையில் போக முடியாது. ஏன்னா அவர் தான் மீட்கப்படும் நாளுக்கென்று முத்திரைன்னு இருக்கு. கொஞ்சம் பேர் என்ன சொல்கிறாங்கன்னா, நீ ரட்சிக்கப்படும் போதே பரிசுத்த ஆவியானவர் வந்துட்டாருப்பா, அப்புறம் எதுக்கு தனியாக பரிசுத்தாவி அப்படின்னு கேட்குறாங்க. அது 100% உண்மை, நான் இல்லைன்னே சொல்கிறேன். உங்களை நடத்தி கொண்டு வந்தது பரிசுத்த ஆவியானவர், கொண்டு வந்து இங்கே விட்டார். ஆனால் நீங்கள் அந்த பாவம் கழுவி தண்ணீரிலிருந்து வெளியே வரும்போது ஜலத்தின் மேல் அசைவாடுகிற ஆவியானவர் உங்களுக்குள் இறங்கி வருவார். வெளியே இருக்கிறவர் உங்களுக்கு உள்ளே வருவார். அவர் உள்ளே வந்த பிறகுதான் பாவத்தை குறித்தும் நீதியை குறித்தும் நியாயத்தீர்ப்பு குறித்தும் கண்டித்து உணர்த்துவார். அது மட்டுமல்ல, உங்களை கொண்டு போய் பரலோக ராஜ்யத்திலே சேர்ப்பார். அது வரைக்கும் அவருடைய பொறுப்பு. பரிசுத்தாவின் அபிஷேகம் பெறாதவங்க சபையில் இருக்கிற அபிஷேக கூட்டத்தில் கலந்து கொள்ளுங்க. ஒருவேளை உங்களுக்கு வாய்ப்பு இல்லை, அப்படி சான்சஸ் இல்லைன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை. நல்ல ஒரு தனி அறையில் போய் கதவை சாத்தி நல்ல ஊக்கமாக ஜெபம் பண்ணுங்க. வாஞ்சியும் தவணமுள்ள ஆத்துமாக்களை அவர் நிரப்புகிறார்னு இருக்கு. கண்டிப்பாக பரிசுத்த ஆவியானவர் உங்களை நிரப்புவார். அல்லேலூயா. நாலாவது மிக முக்கியமானது வேறுபாடு உள்ள வாழ்க்கை. வாசிங்க, அப்போஸ்தலர் நடவடிக்கை 2ஆம் அதிகாரம் 40வது வசனத்தை வாசிங்க.
இன்னும் அநேக வார்த்தைகளாலும் சாட்சி கூறி, மாறுபாடுள்ள இந்த சந்ததியை விட்டு விலகி உங்களை இரட்சித்துக் கொள்ளுங்கள் என்றும் புத்தி சொன்னான்.
கவனிங்க, மாறுபாடு உள்ள இந்த சந்ததியை விட்டு விலகி உங்களை ரட்சித்துக் கொள்ளுங்கள். இது நாலாவது வேறுபாடு உள்ள வாழ்க்கை. உங்களுக்கும் உலகத்துக்கும் என்ன இருக்கணும்? வேறுபாடு, டிஃபரன்சியேஷன் லைஃப். எல்லாம் செஞ்சாச்சு. உலகத்துக்கு ஒத்த நல்ல அழகாக ஒரு பாட்டு, அவங்க அந்த பாட்டு பாடுறதுக்கு முன்னாடி அழகாக சொன்னாங்க, உலகத்துக்கு ஒத்த வேஷம் தரிக்காதபடிக்கு. ரோமர் 12 இருக்கு. நீங்கள் சபைக்குள்ளே வந்துட்டீங்கன்னா, சபை என்பது உலகத்திலேருந்து வேறு பிரிக்கப்பட்ட ஒரு இடம். உலகத்திலேருந்து ஆண்டவர் உங்களை கொண்டு வந்து இங்கே வச்சு இங்கே உங்களை பரலோகத்துக்குரியவங்களை மாதிரி மாற்றுறாரு. அதுக்கு தான் சபை. இப்போ என்ன, ஒரு காலத்தில் சபை உலகத்துக்கு போய் உலகத்தை சபையாக மாற்றுச்சு. இப்போது சபைக்குள்ள உலகம் வந்து சபை எப்படி மாறிட்டு இருக்குது? உலகமாக மாறிக்கிட்டு இருக்குது. உலகன்றதை நிறைய பேர் புரிஞ்சிக்க மாட்டேங்கிறாங்க. இப்போ நீங்கள் என்ன உலகம் உலகன்றீங்க, இப்போ சபையில் வந்துட்டு டிவி இல்லையா, ப்ரொஜெக்டர் இல்லையா, மைக் இல்லையா, ஸ்பீக்கர் இல்லையா, அப்போ இதெல்லாம் உலகம் இல்லையா? அவங்களுக்கு அது விஷயமே புரியல. இப்போ நம்ம ஒரு காலத்தில் வந்து பேண்ட் ஷர்ட்டுக்கு முன்னாடி வேஷ்டி போட்டுக்கிட்டு இருந்தோம், சட்டை போட்டுக்கிட்டு இருந்தோம். இப்போ பேண்ட் ஷர்ட்டுக்கு மாறிட்டோம். அதனால் அது போய் உலகமா?
இதெல்லாம் உலகம். நான் சொல்றது ஐடியாலஜி. உங்களுக்குள் உலகம் வந்துருச்சு. மனுஷகுமாரத்திகள் அதிக சௌந்தரியம் உள்ளவர்கள் என்று கண்டு தேவபுத்திரர் அவர்களுக்குள்ள என்ன பண்றான்? பெண் கொண்டான். கர்த்தருக்கு விரோதமான காரியங்கள் எதை நீங்கள் உள்ளே கொண்டு வந்தாலும் அது உலகம். சபை இப்படித்தான் இருக்கணும்னு பைபிள் எழுதி வச்சிருக்குது. அப்படித்தான் சபை இருக்கணும், அவ்வளவுதான். அதுல உங்களுடைய ஐடியாஸை திணிக்கிறதுக்கு உங்களுக்கு எந்த விதமான அதிகாரமும் இல்லை. கர்த்தர் என்ன சொல்லி வச்சிருக்கிறாரோ சபை அப்படித்தான் இருக்கணும். பாருங்களேன், நீங்க என்ன விரும்புறீங்கன்னா உங்களுக்கு ஏற்ற மாதிரி சர்ச் இருக்கணும்னு விரும்புறீங்க. அப்படி இல்லைன்னா உங்களுக்கு இப்போ ஆப்ஷன் ஆகி போச்சு. இங்கே விட்டு இன்னொரு சர்ச்சு, அதை சர்ச்சு, இப்படி சுற்றி அப்படியே நீங்கள் வாழ்நாளெல்லாம் சுற்றி முடிக்கிற வரைக்கும் சர்ச் இருக்கு. இப்போ அப்படியே நாடோடிகள் போல, அகதிகள் போல சபை சுற்றி வரீங்க. கேட்டால் ஒரு சபையும் சரியில்லைங்க. ஏன்? எங்களுக்கு ஏற்ற உங்களுக்கு ஏற்ற மாதிரி சபை இருக்காதுங்க. நான் இப்பவும் சொல்கிறேன், உலகத்தில் எங்கேயுமே இருக்காது. அப்படி உங்களுக்கு ஏற்ற மாதிரி சபை இருக்குதுன்னா அந்த சபை பரலோகத்துக்கு போகாது. அப்போ என்ன செய்யணும்? சபை கர்த்தர் சொல்லுகிறபடி நடக்கும். அதுக்கேற்ற மாதிரி தான் நீங்களும் நானும் மாறணுமே ஒழிய நமக்கேற்ற மாதிரி வசனம் மாறாது. வசனத்துக்கு ஏற்ற மாதிரி தான் நீங்களும் நானும் மாறணும். இப்போ நம்ம என்ன விரும்புகிறோம்? அப்போ அந்த சர்ச்சில் பாருங்க, அப்பா என்ன டான்ஸு எப்படி போடுறாங்க, இங்கே நீங்கள் என்ன டான்ஸ் எல்லாம் கூடாதுங்கிறீங்க. ஆமாம், கூடாது, இங்கே கூடாது, அவ்வளோதான். ஏன் கூடாதுங்கிறீங்க? தாவீது ஆடினாரே, தாவீது ரோட்டில் ஆடினார், நீங்களும் ரோட்டில் ஆடுங்க, ஒரு பிரச்சனையும் இல்லை. பாருங்க, நல்லா ஹைவேஸுக்கு போயிருங்க, ஏர்போர்ட்டுக்கிட்ட போயிருங்க, முடிஞ்சால் ரன்வே கிட்ட கூட போயிருங்க. உங்களை யார் ஆட வேணான்னா? அதே தாவீது ஆசாரிப்பு கூடாரத்துக்கு வரும்போது எப்படி வந்தான்? பயத்தோடும் நடுக்கத்தோடும் வந்தான். தேவனை சந்திக்க போற இடம்னு ஒன்று இருக்கு. நீங்க இன்னைக்கு உலகத்தையும் இதை கொண்டாந்து ஒரே ஒரு விஷயம் மட்டும் நான் உங்களுக்கு சொல்றேன். இந்த உலகத்தினுடைய மாடல் இருக்கு பாருங்க, அது மாறிக்கிட்டே இருக்கும், மாறிக்கிட்டே இருக்கும். சபையினுடைய மாடல் இருக்குல்ல, இது மாறவே மாறாது. இது அன்னைக்கும் இதே வசனம் தான், இன்னைக்கும் இதே வசனம் தான், கர்த்தர் வர வரைக்கும் இதுதான் வசனம். இதுல எந்த மாற்றமும் இருக்காது. நாம புடவை கட்டுறவங்க சுடிதார் போட்டுக்கிட்டோம், வேஷ்டி கட்டினவங்க பேண்ட் மாறிட்டோம், அதனால இதுக்கு பேர் உலகம் இல்லை. உனக்குள்ள உலகம் வரக்கூடாது. அதுதான் இன்னைக்கு என்ன வந்துருச்சு? சினிமாக்காரனுடைய மாடல், சினிமாக்காரனுடைய ஆட்டம், சினிமாக்காரனுடைய டியூனு, சினிமா ஏன் அதையும் தாண்டி சினிமா பாட்டியா பாடுறான். உங்க மதுரை ரொம்ப ஃபேமஸ். அதில் சொன்னா வேற நீங்கள் கோச்சிப்பீங்க போல தெரியுது. கவனிச்சுக்கொள்ளுங்க. Church is not an entertainment place. இது களியாட்டத்துக்கோ அல்லது கேளிக்கைக்கோ உரிய இடம் இல்லை. இது மறுரூபமாகிற இடம். This is not an entertainment place, this is an transforming place.
நீங்கள் டிரான்ஸ்ஃபார்ம் பண்ணணும்னு சபைக்குள்ளே வந்துட்டு நீ என்டர்டெயின்மெண்ட் பண்ணிக்கிட்டு இருந்தீங்கன்னா வெரி சிம்பிள், கர்த்தர் சபை விட்டு வெளியே போயிடுவார். அவர் இப்பெல்லாம் யாரையும் ஒன்றும் பண்ணுறதே இல்லை, எச்சரிப்பு கொடுப்பாரு. துணிகரம் வந்துருச்சு, கர்த்தர் வெளியே போயிடுவார், அவ்வளோதான். சர்ச்சு வந்து தேவ சாயலாய் மாறுவதற்கான ஒரு இடம். அது எப்படிங்க தேவ சாயலாக மாறுவீங்க? நாங்களும் இயேசு மாதிரி தாடி வச்சுட்டு நீ இயேசு அப்படியே இல்லை. முதல்ல இயேசு தாடி மீசை வச்சிருந்தாரே இல்லை, வெளிப்படுத்தின விசேஷத்தை அவர் வேற மாதிரி இருக்கார். அப்போ இயேசு மாதிரி மாறது என்ன? சுபாவம் மாறணும். ரோமர் 8:29 என்ன சொல்லுது? குமாரனின் சாயலுக்கு ஒப்பாயிருக்கும்படி தேவன் எவர்களை முன்னறிந்தாரோ அவர்களை குமாரனின் சாயலுக்கு ஒப்பாயிருக்கும்படி முன்குறித்திருக்கிறார். எவர்களை முன்குறித்தாரோ அவர்களை அழைத்தும் இருக்கிறார். எவர்களை அழைத்தாரோ அவர்களை மகிமைப்படுத்தியும் இருக்கிறார். அவ்வளவுதானே. குமாரனின் சாயலுக்கு ஒப்பாதான் நீங்க மாறணும். குமாரனின் சாயலுக்கு ஒப்பா மாறுதுன்னா என்ன? உனக்குள்ள இயேசு வர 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 கிறிஸ்துவின் சுபாவம் உனக்குள்ளிருந்து வெளிப்படும். 3.5 வருஷம் இயேசு கிறிஸ்துவோட பேதுரு இருக்கிறார். இயேசுவை பிடிச்சிட்டு போறாங்க. அந்த நெருப்பு பக்கத்தில் போய் உட்காந்து குளிர்காயிற இடத்துல உட்கார்றாரு. அங்கே வர வேலைக்காரமா கேட்குறாங்க, நீயும் அந்த கலிலேயன் கூட இருந்தவன் தானே, உன் பேச்சு காட்டுகிறது. இயேசு கூட இருந்தால் உன் பேச்சு எப்படி மாறிடும்? இயேசு மாதிரி மாறிடும். இயேசு கூட இருந்தால் உன் சிந்தனை எப்படி மாறிடும்? இயேசு மாதிரி மாறிடும். இயேசு கூட இருந்தால் உன்னுடைய நடக்கை எப்படி மாறிடும்? இயேசு மாதிரி. அதுக்கு மாறுறதுக்கு தான் நீங்கள் சர்ச்சுக்கு வந்திருக்கிறீங்க, அவ்வளோதான். நீங்கள் சினிமா நடிகர் மாதிரி மாறத்துக்கு இங்கே வரல. நான் அங்கே அப்படி தான் இருந்தோம். அதை கொண்டு வந்து என்னை இயேசு மாதிரி மாறுறதுக்கு ஆண்டவர் என்னை ஒரு இடத்துல உட்கார வச்சாரு. அதுதான் சபை. இங்கேயும் நீ அதே களியாட்டத்தை எதிர்பார்க்க கூடாது, அதே கேலிக்கை எதிர்பார்க்க கூடாது, அதே என்டர்டெயின்மெண்ட் எதிர்பார்க்க கூடாது. உங்களை சந்தோஷப்படுத்தி அனுப்புற இடம் சர்ச்சு கிடையவே கிடையாது. உன்னை பரம சந்தோஷத்துக்குள் நுழைக்கிற இடம் தான் திருச்சபை. நீ உலக சந்தோஷத்தை எதிர்பார்த்து இங்க வரவே வராதீங்க. நீங்க உண்மையா இருந்தா உலக சந்தோஷம் வெளியே தானா வருங்க. நம்மளை சந்தோஷமா வைக்காம இயேசுநாதர் வேற யாரை சந்தோஷமா வைக்க போறாரு? ஏற்றுக்கொண்டவர் எத்தனை பேரோ அத்தனை பேரும் அவருடைய பிள்ளைகளாகும்படிக்கு அதிகாரம் கொடுத்தார். நம்மளை ஆண்டவர் சந்தோஷமா தான் வச்சிருக்கிறாரு, இன்னும் சந்தோஷமா தான் வைப்பாரு. நம்மளா போய் எங்கேயாவது உட்காந்துக்கிட்டு குத்துதே கொடையுதேன்னு சொல்றமே ஒழிய மற்றபடி கர்த்தர் நம்மளை சந்தோஷமா தான் வச்சிருக்கிறார். அல்லேலூயா. வேறுபாடுள்ள வாழ்க்கை ரொம்ப முக்கியம். உலகத்துக்கு ஒத்த வேஷம் தரிக்காதீங்க. அவனை சினிமாக்காரனை மாதிரி முடி வடிக்கணும், சினிமாக்காரனை மாதிரி ஒரு அரசியல்வாதி மாதிரி பண்ணணும், அவரை மாதிரி ஆகணும், இவரை மாதிரி ஆகணும். சிலர் சொல்கிறான் நான் அந்த ஒர்ஷிப் லீடர் மாதிரி ஆகணும். ஆகாத, எந்த ஒர்ஷிப் லீடர் மாதிரி ஆகாத. சிலர் சொல்லுவான், நான் பென்னிஹின் மாதிரி மாறணும், நான் வந்து ரெய்னார்ட் பாங்கே மாதிரி மாறணும். யார் மாதிரியுமே வேண்டாம், இயேசுநாதர் மாதிரி மாறுங்க. அதுக்கு தான் இங்கே வந்திருக்கிறீங்க. யாரும் ஒரே ஒரு ரோல் மாடல் ஜீசஸ் கிரைஸ்ட் மட்டும்தான், வேற ரோல் மாடலே கிடையாது. ஏன்னா மிச்ச எல்லா ரோல் மாடல்லையும் வீக்னஸ் இருக்கு, மிச்ச எல்லா ரோல் மாடலும் கீழே விழுவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. விழாத ஒரே ஒரு மாடல் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து ஒருவர் மட்டுமே. அதை வாஞ்சிங்க, அப்படி மாறிடுங்க.
அல்லேலூயா. அதான் வேறுபாடு உள்ள வாழ்க்கை, ரொம்ப முக்கியம். 10 வருஷத்துக்கு முன்னாடி இந்த சர்ச்சுக்கு வந்தேன், வந்த பிறகு இன்னைக்கு உன்னை பார்க்குறவன் சொல்லணும், அவன் ரொம்ப மாறி இருக்கிறான், அவன் பேச்சு மாறிடுச்சு, அவன் சாந்தமாயிட்டான், அவன் ரொம்ப அமைதியாக இருக்கிறான், உண்மையிலே இயேசு அவன் கூட இருக்கிறார். அதுதான் சாட்சி. அல்லேலூயா. என்னையா அவன் சினிமாக்காரன் மாதிரி ஆடிக்கிட்டே இருக்கிறான், இது எப்படி சாட்சி ஆகும்? இது எப்படி தேவன் உன் கூட இருக்கிறாருன்னு ஆகும்? உன்னை பார்த்தா இயேசுவை பார்க்கணும். என்னைக்கு அந்த சேஞ்சஸ் உங்ககிட்ட டிரான்ஸ்ஃபர்மேஷன் வருதோ, அந்த டிரான்ஸ்ஃபார்ம் நீ ஆகிறியோ, அதுதான் வேறுபட வாழ்க்கையோட சக்ஸஸ். அஞ்சாவது, சுவிசேஷம் அறிவித்தல் உங்கள் மேல் விழுந்த கடமை. You must preach gospel. காலைல இதை பற்றி ரொம்ப தெளிவாக சொன்னோம். கண்டிப்பாக சுவிசேஷம் என்ன செய்யணும்? ஒவ்வொரு விசுவாசியும் சொல்லணும், ஒவ்வொருத்தரும் சொல்லணும். சுவிசேஷம் உங்கள் மேல் விழுந்த கடமை. சொல்லாவிட்டால் உங்களுக்கு ஐயோ. காலையிலையும் சொன்னோம், இப்பவும் சொல்கிறேன். நீங்கள் பரலோகத்துக்கு கொண்டு போக போகிறது நீங்கள் சம்பாதிக்கிற ஆத்மா மட்டும்தான், வேறு எதுவுமே கிடையாது. எவ்வளோக்கு எவ்வளோ சுவிசேஷம் சொல்லணுமோ அவ்வளோக்கு எவ்வளோ சொல்லுங்கள். காலையில் எழுந்திரிச்ச உடனே செல்ஃபோனில் எல்லாத்தையும் உட்காந்து யார் யாரெல்லாம் அனுப்புகிறாங்களோ அதை ஃபார்வேர்ட்லாம் பண்ணாதீங்க. நீங்கள் ஒரு ஆளை முன்குறித்து அவங்களுக்கு ஒரு சுவிசேஷம் சொல்லுங்கள், அவங்களுக்காக ஜெபம் பண்ணுங்க. ஒரு நாள் அந்த ஆத்மா ரட்சிக்கப்படும். அது உங்கள் கணக்கில் கொண்டு வந்து கர்த்தர் வச்சுக்கொள்வார். அல்லேலூயா. ஆறாவது, இயேசு வருவார் என்பதை ஒவ்வொரு நாளும் விசுவாசிக்கணும். டெய்லி விசுவாசிக்கணும். இந்த கூட்டங்கள் நடக்கிற நாளில் மட்டும் இல்லை, கூட்டங்கள் நடந்து முடிஞ்சு ஒரு வாரத்துக்கு மட்டும் இல்லை, ஒவ்வொரு நாளும் ஆண்டவரே நீ எப்போ வந்தாலும் நைட்டு படுக்க போகும்போது நீங்கள் பண்ணுற ஜெபம் என்னவாக இருக்கணும் தெரியுமா? ஆண்டவரே நீர் வரும்போது இந்த ராத்திரி வேளையே இருக்குமானால் நான் உம்மோடு கொண்டு வர வேண்டும். காலைல எழுந்திரிக்கும் போது ஜெபம் பண்ணும்போது ஆண்டவர் சொல்லணும், ஆண்டவரே ஒருவேளை இந்த பகல் வேளையில் நீர் வருவீரானால் நான் எடுத்துக்கொள்ளப்பட வேண்டும். அது பிளட்டில் ஊறிடணும். ஏன் தெரியுமா? வருகை தான் நமக்கு டெஸ்டினேஷன். அதுக்கப்புறம் சபையே இருக்காது. இருக்க சபைகள் இருக்கும், நாங்கள் இருக்க மாட்டோம், அவ்வளோதான். அதுக்கப்புறம் நல்ல சபை இருக்காது. கர்த்தரால் மீட்கப்பட்ட சபை அதுக்கப்புறம் பூமியில் இருக்காது. அதோடு முடிஞ்சிடும். கம்யூனியன் எல்லாமே முடிஞ்சிடும். இயேசு வருவார் என்பதை ஒவ்வொரு நாளும் விசுவாசிக்கணும். கடைசியாக ஏழாவது, முடிவு பரியந்தம் நிலை நிற்கிறவனே ரட்சிக்கப்படுவான். இந்த ஆறிலும் கடைசி வரைக்கும் நிற்கணும். அடைந்த ரட்சிப்பு, பெற்ற ஞானசானம், அபிஷேகம், வாழ்கிற வேறுபாடுள்ள வாழ்க்கை, சொல்கிற சுவிசேஷம், விசுவாசிக்கிற வருகை, இந்த ஆறிலும் நீ முடிவு பரியந்தம் நிற்கும் போது கர்த்தருடைய வருகையிலே பிரவேசிப்பது எளிது. அல்லேலூயா. ஆண்டவர் வெகு சீக்கிரம் வரப்போகிறார். இனி காலம் செல்லாது. நாம் ஜெபிக்க போகிறோம். தேவ சமூகத்தில் எழுந்திரிப்போமா? சரியா இன்னும் ஒரு 5 நிமிஷத்தில் நான் ஊழியக்காரன் கையில் கொடுக்குறேன். அவங்க தொடர்ந்து நடத்துவாங்க. இந்த ஜெபத்தை மட்டும் முடிச்சுட்டு அவங்க சொல்கிறத நீங்கள் கேட்டுட்டு போங்க. ஏன்னா இதான் இருக்கிறதுலே ரொம்ப முக்கியமான ஒரு நேரம். எல்லாம் எழுந்திரிப்போமா? எல்லாம் கண்களை மூடுவோம் தேவ சமூகத்தில். 1 கொரிந்தியர் 11 சொல்லுகிறது, நம்மை நாமே நிதானித்து அறிந்தோமானால் நாம் நியாயம் தீர்க்கப்படும். இது உங்களை ஆராய்ந்து பார்க்கிற ஒரு 5 நிமிஷம். இதுதான் இந்த கூட்டத்தினுடைய மிக முக்கியமான 5 நிமிஷம். இதுதான் நீங்கள் யாருன்னு நீங்களே சுய பரிசோதனை பண்ண போகிறீங்க. இங்கிருந்து நாங்கள் எந்த தீர்க்க தரிசனமும் உங்களுக்கு இப்போ சொல்ல போகிறதே கிடையாது. இது வரைக்கும் சொன்னது எல்லாமே வேதத்தில் உள்ள தீர்க்க தரிசனம் தான். இப்போ உங்களை நீங்கள் யார், உங்கள் இருதயத்தில் என்ன இருக்குது, இங்கே யார் பாவி, யார் பரிசுத்தவான், யார் நீதிமான், எதுவும் சொல்ல போகிறது கிடையாது.
உங்களுக்குள்ளே இருக்கிற மனசாட்சிக்கும் உங்களுக்குள்ளே இருக்கிற ஆவியானவருக்கும் அது நல்லாவே தெரியும். நீங்கள் யார் என்பது உங்களுக்கே தெரியும். எது உங்களை வருகையில் போக தடுக்குதுன்னு பாருங்கள். உங்களுடைய சுயமா, மாம்சமா, உலகத்தில் உள்ளவைகளா, உங்களை சுற்றி இருக்கிறதா, கண்களின் இச்சையா, ஜீவனத்தின் பெருமையா, மாம்சத்தின் இச்சையா, எது தடையாக இருக்குதுன்னு பாருங்கள். இன்னைக்கு அதை தேவ சமூகத்தில் ஒப்பு கொடுங்க. ஆண்டவரே, நான் உம்மோடு கூட வருவதற்கு இது தடையாக இருக்கிறது. நீங்கள் யாருக்கிட்டையும் அதை சொல்ல வேண்டிய அவசியமே கிடையாது. இது உங்களுக்கும் தேவனுக்கும் உள்ள பர்சனல் இஷ்யூ. நீங்கள் ஆண்டவர்கிட்ட சொல்லுங்கள், ஆண்டவரே இது எனக்கு தடையாக இருக்கு, நீர் அறிந்திருக்கிறீர், என்னால் அதை மேற்கொள்ள முடியல ஆண்டவரே, என் பலத்தினால முடியலப்பா, ஆனால் உங்கள் பலத்தினால எனக்கு முடியும். அது எதுவாக இருந்தாலும் சொல்லுங்கள். பணத்தாசையோ, பொருளாசையோ, மண்ணாசையோ, பெண்ணாசையோ, எதுவாக இருந்தாலும் உங்களால் விட முடியாததுன்னு எதை நம்புறீங்களோ அதை ஆண்டவர்கிட்ட சொல்லிடுங்க. ஆண்டவரே இது எனக்கு முடியல. அது சிலருக்கு டேலண்ட்ஸாக கூட இருக்கும், மியூசிக்காக இருக்கும், சிலருக்கு பாடுறதா இருக்கும், ஒரு சிலருக்கு வேறு சில காரியங்கள் வேலையாக இருக்கும், எதுவானா இருக்கும். உங்களை தேட விடாதபடிக்கு, உங்களை நினைக்கக்கூடாதபடிக்கு இது எனக்கு தடையாக இருக்குது ஆண்டவரே, இது என்னை ஆக்குபை பண்ணுது ஆண்டவரே, உங்கள் கூட சஞ்சரிக்கக்கூடாதபடிக்கு இது உங்களுக்கும் எனக்கும் நடுவில் இருக்குது ஆண்டவரே, இதை மேற்கொள்ள எனக்கு ஒரு கிருபை தாங்கப்பான்னு ஒப்பு கொடுங்க. ஏன்னா நீங்கள் தேவனோட போகிறதுக்கு எதுவும் தடையாக இருக்கக்கூடாது. தேவன் எப்போ வந்தாலும் அந்த நிமிஷத்தை, அந்த ஒரு நிமிஷத்தை நம்ம தவற விட்டுறவே கூடாது. ஆத்மா விழிச்சு மான்கள் நீரோடையை வாஞ்சித்து கதறுவது போல அந்த ஆத்மா அந்த நிமிஷத்துக்கு காத்திருக்கணும். காலையில் பாஸ்டர் பாடின மாதிரி எப்போ வருவீர் இயேசுவே, ஏங்கி உள்ள உம்மை தேடுதான் எனக்கு கதறிக்கிட்டு நிற்கணும். நம்முடைய ஆத்மா மண்ணோட ஒட்டிக்கிட்டு இருக்குதா, இல்லை நம்முடைய ஆத்மா மான்கள் நீரோடைய வாஞ்சிக்கிறது போல வாஞ்சிக்குதா? எதனை நீங்களே ஆராய்ந்து பாருங்க. தேவ சமூகத்தில் எது தடையாக இருக்குதோ ஒரு நிமிஷம் அதை ஒப்பு கொடுங்க ஆண்டவர்கிட்ட. ஆண்டவரே இது என்னை விட்டு நீக்கி போடுங்கப்பா, என் பலவீனத்தில் உம்முடைய பலன் பூரணமாய் விளங்கும் என்று சொன்னீரே ஆண்டவரே, என்னை பலப்படுத்துங்கப்பா, என்னை பலப்படுத்துங்க. என் உச்சம் தலை முதல் உள்ளம் கால் வரைக்கும் உம்முடைய சமூகத்தில் என்னை ஒப்படைக்கிறேன் ஆண்டவரே, என்னை பலப்படுத்துங்க ஆண்டவரே. நீர் வரும்போது உமக்கு முன்பாக நிற்க பாத்திரவான்களாக இருக்கும்படி ஒவ்வொரு நாளும் விழித்திருந்து ஜெபிக்க எனக்கு கிருபை பாராட்டுங்க ஆண்டவரே. ஒப்பு கொடுத்து ஜெபம் பண்ணுவோமா? எல்லாம் நீங்கள் ஜெபிக்கிற அந்த வேளையில் எல்லாம் கண்களை மூடி இருப்போம். ஒருத்தர் கூட கண்ணை திறந்திருக்க வேணாம். இது இந்த 5 நிமிஷம் தான் முக்கியமான நிமிஷம். எல்லாம் கண்களை மூடி இருக்கிற வேளையில் நான் ஒரே ஒரு கேள்வியை மாத்திரம் கேட்டு முடிக்க விரும்புகிறேன். நான் தண்ணியில் மூழ்கி இன்னும் ஞானஸ்நானம் எடுக்கவில்லை, இதுவரைக்கும் தள்ளி போட்டுக்கிட்டே வந்துட்டேன். இன்னைக்கு ஆண்டவர் என் கூட பேசியிருக்கிறாரு. நேற்று கரங்களை உயர்த்தினவர்கள் இன்றைக்கி உயர்த்த வேண்டாம். நேற்று வந்து ஞானஸ்நானத்துக்கு ஒப்பு கொடுத்து பெயர் கொடுத்தவர்கள் நீங்கள் கரங்களை உயர்த்த வேண்டாம். இன்னைக்கு வந்தவர்களில் நான்